சரி, நீங்க இப்ப லாக்அப் டெத் ஆனவங்க பக்கம் நிக்கிறீங்க, நீதி வேணும்னு கேக்குறீங்க, எல்லாமே சரி சார், நியாயமானது சார், சூப்பர் சார். ஆனா ஏன் சார் இருபத்தி ஒண்ணுக்கு அப்புறம் இருக்கிறவங்க மட்டும் கணக்குல எடுக்கிறீங்க? அதுக்கு முன்னாடி இறந்தவங்க எல்லாம் என்ன உங்க கண்ணுக்கு தெரியலையா? அவங்க அவங்களும் பாவம் இல்லையா?
மேடம் அதெல்லாம் கேஸ் நிலுவையில் இருக்கு மேடம், அதனால தான் இப்போ இதுவும் கேஸ் நிலுவையில் இருக்கு. ஆனால் இது தொட்டாதானே நமக்கு வைரல் ஆக முடியும். இப்போ அந்த வழக்குகள்லாம் பார்த்தீங்கன்னு வைங்களேன், அது இப்போ ஜெயராஜ் பென்னிக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஆகி ஒரு வாரம் ஆச்சு, அப்புறமா பொறுமையாக கைது பண்ணாங்க.
ம்.
அப்புறம் நீதிமன்றமே தானாக முன் வந்து வழக்கு எடுத்துச்சு, பொறுமையாக சிபிசிஐடி, அப்புறம் சிபிஐ அப்படி போச்சு. அது அது ஆனால் இந்த வழக்கு அப்படி இல்லை.
ம்.
அடுத்த நாளே நடவடிக்கை, கைது, சிபி சிபிசிஐடி கொடுத்தா இவங்க ஏதாவது குறை சொல்லுவாங்கன்னு சிபிஐக்கு நீங்களே விசாரிங்கன்னு சொல்லிட்டாச்சு.
ம்.
நியாயமா பார்த்தா நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னா, இது மாதிரி இனிமேல் நடக்காம பார்த்துக்க வேண்டியது அரசோட கடமை.
ம்.
இது இது வந்து அரசோட அலட்சியம் தான், அரசாங்கத்தோட அலட்சியம் தான் இப்படி ஒரு மரணம் உயிர் போயிருக்குன்னு சொல்லியிருக்கோம். அதே நேரத்துல இந்த வழக்குக்கு நீதி வாங்கி தரணும்னு இன்னொரு லைன் ஆட் பண்ணியிருக்கணும், ஒன்றிய அரசை சேர்த்து.
ம்.
எங்கேயாவது ஆட் பண்ணோமா? அதுதாங்க எங்க ட்ரிக்ஸு.